வணக்கம். மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறையினுடைய அமைச்சர் அவர்களே, தலைமைச் செயலாளர் அவர்களே, நிதித்துறை முதன்மைச் செயலாளர் அவர்களே, பேராசிரியர் ரகுராம் ராஜன் அவர்களே, பேராசிரியர் எஸ்தர் டப்ளோ அவர்களே, பேராசிரியர் ஜான் திரேஸ் அவர்களே, முனைவர் அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்களே, முனைவர் எஸ் நாராயணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு பணிகளுக்கிடையே இந்த பொருளாதார ஆலோசனை குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியிலும் அந்த வளர்ச்சி அனைவருக்கும் பயனளிப்பதாக இருப்பதை உறுதி செய்வதிலும் கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்தி வருகிறது. இதற்கான ஒவ்வொரு திட்டத்தையும் வடிவமைப்பதிலிருந்து அதனை செயல்படுத்தும் வரை பல்வேறு துறை வல்லுநர்களும் கருத்துக்களை கேட்பதோடு மட்டுமின்றி உங்களைப் போன்ற தலைசிறந்த பொருளாதார வல்லு வல்லுநர்களின் ஆலோசனைகளையும் கேட்டறிந்து செயல்பட்டு வருகிறது.
இந்த குழுவின் கடந்த கூட்டங்களின் போது தமிழ்நாட்டின் உற்பத்தி துறையை மேம்படுத்தி இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான பல உத்திகளை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இதன் அடிப்படையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் உற்பத்தி துறையில் தமிழ்நாடு ஏற்றுமதி கொள்கை, தமிழ்நாடு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கொள்கை, தமிழ்நாடு சரக்கு போக்குவரத்து கொள்கை, தமிழ்நாடு மின் வாகனங்கள் கொள்கை போன்ற பல்வேறு துறைகளுக்கான தனித்தனி கொள்கைகளை வகுத்து அறிவித்துள்ளோம். குறிப்பாக பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை தரக்கூடிய தோல் அல்லாத காலணி உற்பத்தியிலும் எதிர்கால வளர்ச்சித்துறையான மின் வாகன உற்பத்தியிலும் நாட்டிலேயே அதிக முதலீடுகளை பெற்றுள்ளோம். மொத்தமாக உற்பத்தி துறையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மிட்சுபிஷி, பெகட்ரான் போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட இருநூத்தி நாற்பத்தோரு முதலீட்டு கருத்துருக்கள் மூலம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டில் மின்னணுவியல் பொருட்கள் உற்பத்தியில் நான்காவது இடத்திலிருந்து தமிழ்நாட்டை கடந்த ரெண்டு ஆண்டுகளில் முதலிடத்திற்கு உயர்த்தியுள்ளோம். இத்தகைய பல்வேறு முயற்சிகளால் நாட்டிலுள்ள மாநிலங்களிலேயே ஏற்றுமதி வளர்ச்சிக்கான தயார்நிலை குறியீட்டில் தமிழ்நாடு முதலிடத்தை பெற்றுள்ளது. இவ்வாறு உற்பத்தி துறையில் இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தமிழ்நாட்டை முன்னிறுத்திட அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த முயற்சிகள் வெற்றியடையும் போது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்புகள் பெருகிடும் என்றும் நான் உறுதியாக நம்புகிறேன். கல்வியிலும் மருத்துவத்திலும் வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தின் விளைவாக ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் மருத்துவ செலவினம் குறைந்துள்ளதாகவும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருப்பதாக மாநில திட்டக்குழு அளித்துள்ள தரவுகளின் மூலம் வெளிப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு இணையாக கல்வித்துறையில் தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப்பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த கொண்டு வரப்பட்டுள்ள திட்டமான இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலம் இதுவரை இருபத்தேழு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். மேலும் உயர்கல்வி பெறும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த பயிற்சியினை வழங்கி தங்கள் துறையில் முதன்மையாக திகழ வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் திட்டம் என்ற தொலைநோக்கு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். இந்த திட்டம் தொடங்கி ஓராண்டு முடிந்த நிலையில் பதிமூன்று லட்சம் மாணவர்கள் திறன் பயிற்சி பெற்றுள்ளனர். இந்த திட்டத்தின் மூலம் ஏறத்தாழ இருபத்தையாயிரம் உயர்கல்வி ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை நன்கு அறிந்துள்ள நமது அரசு பெண் கல்வியை ஊக்குவிக்கும் வண்ணம் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து தேர்ச்சி பெற்று உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறோம். இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை குடும்பங்களை சார்ந்த பல ஆயிரம் பெண்கள் தடையின்றி உயர்கல்வி பெற இந்த திட்டம் வழிவகுத்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் படிப்பினை ஊக்குவிக்கவும், ஊட்டச்சத்து குறைபாட்டினை போக்கவும், கற்றல் இடைநிற்றலை தவிர்க்கவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை தொடங்கியுள்ளோம். இந்த திட்டத்தில் தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பள்ளிகளில் பயிலும் தொடக்கப்பள்ளி மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தினால் மாணவர்களின் வருகை உயர்ந்துள்ளதோடு இடைநிற்றலும் குறைந்துள்ளது என மாநில திட்டக்குழுவின் ஆய்வு கூறுகிறது. இந்தியாவிற்கே முன்மாதிரியான இந்த திட்டத்தை நானூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவில் முப்பத்தோராயிரத்தி எட்டு பள்ளிகளில் பயிலும் பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு விரிவுபடுத்திட எண்ணியுள்ளோம். இந்த ஆண்டில் திராவிட இயக்க மாதம் என சொல்லத்தக்க செப்டம்பர் மாதத்தில் தாய் தமிழ்நாட்டின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. யூனிவர்சல் பேசிக் இன்கம் கோட்பாட்டின் அடிப்படையில் செயல்படுத்தப்பட உள்ள கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரெண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டது. குடும்பத்திற்காக வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. அடுத்து ஆண் ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உரிமைத்தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும். நமது அரசின் கனவு திட்டமான மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கான தகுதிகள் மக மற்றும் தகுதியின்மைகள் வரையறை செய்யப்பட்டு விண்ணப்பங்களை பெறுவதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. வருவாய், சொத்துகள், மின் பயன்பாடு போன்ற தகுதி குறியீடுகள் பற்றிய தரவுகளை பல மாதங்களாக தொகுத்துள்ளோம்.
இவற்றின் மூலம் தகுதியுள்ள குடும்பத் தலைவிகளாக தேர்ந்தெடுத்து பயன்பெற செய்ய வேண்டும் என்பதே நமது அரசினுடைய நோக்கம். இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு உங்களுடைய ஆலோசனைகள் இன்றியமையாதது. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி கூறுவதுடன் உங்கள் கருத்துக்களை கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.